வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி விவசாயத்தை பற்றி. வாங்க வீடியோக்களை போகலாம். ஒரு ஒரு மாநிலத்திலையும் விவசாயிகள் பாதிக்கப்பட்டால் அந்த மாநிலத்தில் இருக்கிற அரசாங்கம் அவங்களை ஹெல்ப் பண்ணுறாங்க. நம்ம மாநிலத்தில் விவசாயம் பாதிக்கப்பட்டால் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஹெல்ப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து பாதிக்கப்பட்டாங்கன்னா கேரளா கம்யூனிஸ்ட் வந்து ஒரு தனிப்பட்ட ஒருத்தர் நிலம் பாதிக்கப்பட்டால் அதுக்கான இழப்பீடு கொடுக்குறாங்க. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் வந்து பால் உற்பத்தியில் ஃபஸ்ட்டு, மக்காச்சோளம் உற்பத்தி நல்ல முன்னணியில் இருக்குது. அதுமாதிரி கர்நாடகா பார்த்தீங்கன்னா காஃபி, தேயிலை, மக்காச்சோளத்தை முன்னணி இருக்குது. கேரளாவை பார்த்தீங்கன்னா நறுமண பொருட்கள், வாசனை பொருட்கள், மிளகு, தேங்காய் உற்பத்தி இருக்குது. மகாராஷ்டிரா நீங்கள் பார்த்தீங்கன்னா கடலை, வேர்க்கடலை, எண்ணெய் வித்துக்கள் அதிகம். குஜராத் எண்ணெய் வித்துக்கள், இயற்கை தானியங்கள், அப்புறம் மீன் வளங்கள்லாம் இருக்குது. ராஜஸ்தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒட்டகம் பால் சேல்ஸ் பண்ணுறது, மக்காச்சோளம் சேல்ஸ் பண்ணுறது, தானியங்கள் உற்பத்தி இருக்குது. பஞ்சாப், ஹரியானா, சண்டிகரில் பார்த்தீங்கன்னா கோதுமை உற்பத்தி பண்ணுவாங்க. உத்தரப்பிரதேஷில் வந்து நெல், கரும்பு உற்பத்தி பண்ணுவாங்க. கடுகுலேருந்து எண்ணெய் எடுக்கிற மாநிலம் உத்தரப்பிரதேஷ். தேங்காயிலேருந்து எண்ணெய் எடுக்கிறது வந்து கேரளா. அதேமாதிரி வேர்க்கடலை எண்ணெய் எடுக்கிற மாநிலம் தமிழ்நாடு. அசாமில் தேயிலை, வெஸ்ட் பெங்காலில் சணல்கயிறு உற்பத்தி, ஜார்க்கண்டில் வந்து சிமெண்ட்டு, ஒடிசாவில் பார்த்தீங்கன்னா கரும்பு, மாம்பழங்கள், மாம்பழம் ஃபேமஸ் அங்கே. மத்திய பிரதேஷ் பார்த்தீங்கன்னா காடுகள் அதிகம். இந்தியாவில் அதிக காடுகள் உள்ள மாநிலம் மத்திய பிரதேஷ். அதிக பழங்குடியினர் மாநிலம் மத்திய பிரதேஷ். ஒரு ஒரு இயற்கை வளம் ஜம்மு அண்ட் காஷ்மீர் பார்த்தீங்கன்னா apple, Ladakh, Jammu and Kashmir, Srinagar apple, Himachal Pradesh apple, plums இருக்குது. அதே மாதிரி விவசாயத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், விவசாயிங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. விவசாயம்லாம் கஷ்டப்படுறாங்க, சில விவசாயம்லாம் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அவங்களாம் முன்னுரிமை கொடுத்து நம்ம விவசாய பூமியாக மாற்றணும். அதுக்கு எல்லோரும் ஆதரவு வேணும், ஒற்றுமையாக இருங்க. விவசாயிகளுக்கு கட்டாயம் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். எல்லோரும் ஒன்றுபட்டு இருங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism. வாழ்க விவசாயி.